Hi friends, welcome to our channel. நான் உங்கள் அக்ஷரா பேசுகிறேன். இன்றைக்கி திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சுகமாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பலாக்கொட்டையை வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். பலாக்கொட்டையில் கிரேவி வந்து சூப்பராக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பலாக்கொட்டையை வந்து குக்கரில் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் பண்ணி நான் வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு முழுசாக இருக்கும், பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அது நசுக்கி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிடலாம். பலாக்கொட்டையில் ஏக ஏராளமான சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து இந்த சீசன் கிடைக்கும் போது தான் இதெல்லாம் சமைக்க முடியும். சீசன் இருக்கும் போதே இதெல்லாம் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன் வாசனைக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பலாக்கொட்டையில் வந்து அவியல் கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இஞ்சி பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துக்கிறேன். தட்டி சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம வந்து பேஸ்ட்டாக போடுறதுக்கும் தட்டி போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளியும் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ தக்காளியை வேகிறதுக்கு கொஞ்சமாக மூடி வச்சேன். ஓரளவு தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது சும்மா சாப்பிட கூட டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, உப்பு போட்டு வேக வச்சதால். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மசாலா வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் நல்லா தான் இருக்கும், காரம் போட்டால் எங்கள் வீட்டில் பிடிக்காது. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஏற்கனவே பலாக்கொட்டை வெந்ததால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து அதை மிக்ஸ் பண்ணி மூடி வைக்க போகிறேன். செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பச்சை கருவேப்பிலையை தூவி லேஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.